தமிழக அரசுக்கு சொந்தமான 8 போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற 96,000 தொழிலாளர் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் பல்வேறு பிரச்சனைகளில் தீர்வு காண வேண்டி எங்களது மாநில அமைப்பின் நிர்வாகக்குழு முடிவின் அடிப்படையில் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் 9 இடங்களில் மறியல் போராட்டம் நடத்தி கைதாவது என முடிவு செய்திருக்கிறோம். கடந்த 92 முதல் 98 வரையில் இடைப்பட்ட காலத்தில் உருவான சேமநல நிதி என்ற திட்டத்தின் கீழ் அன்றைக்கு ஓய்வு திட்டம் வராத காலத்தில் 300 ரூபாயிலிருந்து 750 ரூபாய் வரையில் மாதம் மாதம் ஒரு தொகை என்பது வழங்கப்பட்டு வந்தது. அந்த தொகையை சர்வாதிகார போக்கில் நிர்வாகங்கள் நிறுத்தி அதை எதிர்த்து நாங்கள் எங்கள் அமைப்பின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வெற்றி பெற்று இன்றைக்கு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது.
ஆட்சிக்கு வந்த உடனே எங்களுக்கு செஞ்சு சொன்னார் பார்த்தீங்களா, மிகப்பெரிய பொய்ங்க. நாங்க கூட பொய் பேசி எதை ஒன்றா செய்யலாங்க, ஆனா பொய் பேசி சாதிச்சார் பார்த்தீங்களா. ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க செய்வோம் ஆனா சொல்லி 100 நாள் செய்யல. ஏன்னா எங்களுக்கு வந்து செய்யாம போனார் பார்த்தீங்களா, அது செய்யணும். ஆனா தளபதி அவர்கள் செய்வார்கள் நம்பிக்கிறோம். உண்மையிலே என்ன போற ஆளை தான் செய்யலைன்னா ஆட்சியை விட்டு விலகிடுங்க, தேவையே இல்லை. ஏங்க போக்குவரத்து தொழிலாளிக்கு இவ்வளவு பெரிய இடர்பாடு வரும்பொழுது அதை கலைங்க. ஏன் உன்னால முடியாதா? எவ்வளவு நேரம்? 5 நிமிஷம் வேலை அது. அதை செய்ய முடியலன்னா எதுக்கு இந்த ஆட்சி? அப்பா பேரை கெடுத்துட்ட நீ, தாத்தா பேரை கெடுத்துட்ட, தேவையில்லாத எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி இந்த ஆட்சி குட்டிச்சவராக்கி அடுத்த தடவை இந்த ஆட்சி வர முடியாத அளவுக்கு நீ விதை விட்டுட்ட. நாங்கெல்லாம் 5 ஆண்டு காலமாக 5 திமுக இருக்கிறோம். திமுகவை க்ளோஸ் பண்ணிட்டீங்க நீங்க, திமுக க்ளோஸ் பண்ணிட்டீங்க. ஞானமுத்து சின்னாரிப்பேட்டை.
எல்லோரும் வந்து இப்போ நோய்வாய்ப்பட்டு ஒவ்வொருத்தரும் வந்து 70 வருஷம், 75 வருஷம், 80 வருஷம் ஆகிப்போச்சு. மருந்து மாத்திரை வாங்குறது கூட அவன் இல்லாத கஷ்டப்பட்டு இருக்கிறான். ஆகையால உடனடியாக கொடுக்க வேண்டிய துட்டை கொடுத்து இருக்கிற தொழிலாளிகளை வஞ்சிக்காத. நவம்பர் 2015 இருந்து இதுவரையிலும் டிஏ எங்களுக்கு கொடுக்கல போக்குவரத்து தொழிலாளிகள். அது கூட வந்து ரன்னிங்ல இருக்க கொடுக்குறாங்க, ஓய்வு பெற்ற தொழிலாளி கொடுக்க மாட்டேன்றான். உங்களின் முதல்வர் என்றாரு, திராவிட மாடல் என்றாரு, கொடுக்காத ஒரு தொழிற்சாலை ஒரு போக்குவரத்து தொழிலாளி சாவடிக்கு தானே ஒரு இது சொல்லுங்க போலாம். என்னுடைய பெயர் செந்தாமரை.